கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆராதனை குறித்த தொடர் செய்தி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆராதனை மிக முக்கியமான ஒரு காரியம் என்பதை நாம் கருத்தில் கொண்டு நாம் கர்த்தரை ஆராதிப்பதிலே மிக கவனம் செலுத்த வேண்டும். ஒரு மனமாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆனபடினாலே இந்த ஆராதனை உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது, உங்கள் ஆவி தேவ ஆவியோடு இணையும் பொழுது மாற்றங்கள் உண்டாகும், மாற்றங்கள் உண்டாகும். நான் மறுபடியும் அந்த யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவர், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்பு நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். ஏன் கர்த்தர் ஆராதனைக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றால், பரலோகத்திலே 24 மணி நேரமும் ஆராதனை தான், துதிதான், பாடல் தான், ஆராதனை தான். அங்க 24 மூப்பர்கள், 4 ஜீவன்கள் தேவ சமூகத்தில் நின்று ஆராதிக்கிறத காரியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். பழைய ஏற்பாட்டின் ஆராதனை, புதிய ஏற்பாட்டின் ஆராதனை, ஆவிக்குரிய ஆராதனை, நித்திய ஆராதனை என்று பலவிதமாக இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆராதனை குறித்து சொல்லுகிறது. ஆனால் அப்படின்னாலே மோசேயோடு கூட பேசினவர், ஆரோனோடு கூட பேசினவர், அந்த ஜனத்தை எகிப்தில் இருந்து அழைத்து கொண்டு வெளியே வந்த பின்பு இந்த ஆராதிக்கிற ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிற காரியம் தெரியுமா? முதல்ல மேக சம்பவம். நல்லா கவனிக்கணும். எதுக்காக கொடுத்தாரு? கர்த்தரை ஆராதிக்க புறப்பட்டு வருகிற ஜனங்கள் கர்த்தரை ஆராதிப்பதற்காக கொடுக்கப்பட்டதா மேக சம்பவம். இரவிலே அக்கினி சம்பவம், கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி சம்பவம், மகிமை அப்படியே அவள் நடத்தி கொண்டு போகிறது. தேவைகளுக்கு பசிக்கு மன்னா, சாதாரண மன்னா அல்ல, தூதருடைய அப்பத்தை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தாகத்திற்கு கன்மலையிலிருந்து தண்ணீர். எதற்காக? ஆராதிக்கிற ஜனங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது என்பதற்காக. உங்க வாழ்க்கையில கர்த்தரை ஆராதிப்பதற்கு உங்களை கொண்டு வழி நடத்தி கொண்டு வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா காரியத்தையும் கர்த்தர் தந்து நடத்துவாருங்க. அதான் விசேஷித்த ஒரு காரியம். தந்து நடத்துவார், அழகாக நடத்துவார், வெகு நேர்த்தியாய் நடத்துவார். வனாந்திரத்தில் 6 லட்சம் புருஷர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சாதாரண விஷயமா? இன்னொரு முக்கியமான நீங்க விஷயத்தை நீ கவனிக்கணும். அந்த பாளையத்தில் அப்படி நடந்து வரும் பொழுது பிறக்கிற குழந்தைகள் பிறக்குதுங்க.
அதுக்கு வஸ்திரத்தை உடுத்து வைக்கிறாங்க இல்லையா? அந்த வஸ்திரம் அப்படி வளருது. ஆச்சரியமான ஆச்சரியம். எதற்காக நடத்தி கொண்டு போகிறார்? மலையிலே கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்காக. ஆராதனை செய்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் எல்லா நன்மையும் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துவாருங்க. உங்க வாழ்க்கையில நன்மை குறைபடுதா? கர்த்தரை ஆராதிப்பதில் நீங்கள் குறைபட்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த காணொலி மூலமாய் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். எந்த நன்மை குறைபடுகிறது? அந்த நன்மை நிறைவாக வேண்டுமேயானால் கர்த்தரை ஆராதித்து பாருங்கள். நல்ல அப்படியே வெளியே வந்த பொழுது மிரியாம் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கிறாள். எப்படி ஆராதிக்கிறது தெரியுமா? கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையில வெற்றி சிறந்தார். குதிரைகளையும் ரத வீரங்களையும் கடலிலே அழித்து போட்டு எங்களை மீட்டெடுத்தார் என்று சொல்லி பாடி கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிப்பதிலே நமக்கு உள்ளத்திலே ஒரு பெரிய வாஞ்சை வேணும், விருப்பம் வேணும், ஒரு தாகம் வேணும். மானானது நீரோடை வாஞ்சித்து கதர்கிறது போல கர்த்தரை ஆராதிப்பதிலே ஒரு வாஞ்சை வேணுங்க. வாஞ்சித்து ஆராதித்து பாருங்க. ஆராதிக்கிறவனுக்கு, ஒரு ஆராதிக்கிற ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு, ஒரு பரிசுத்தவான்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? மேக சம்பவம், அக்னி சம்பவம், மன்னா, தண்ணீர், காடை, அவ்வளவும் கொடுத்து அழகா நடத்தினார் ஆராதிப்பதற்காக. உங்க வாழ்க்கையிலே மாற்றத்தை உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காணொலியை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் ஆராதிப்பதற்காக கொண்டு போகப்படுகிற ஜனங்களுக்கு மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம், ஆண்டவரே கன்மலையிலிருந்து தண்ணீர், காடை, ஆண்டவரே மன்னா எல்லாவற்றையும் கொடுத்து ஆராதனைக்கு நேரம் நடத்தின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் என்னை அழைத்த நோக்கம் நான் கர்த்தரை ஆராதிப்பதற்காக என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.